அண்ணன் உட்பட்ட தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் மாலை வணக்கங்கள். டச்சு படையிடம் போரிட்டு வென்ற குளச்சல் மக்கள் இப்பொழுது கேன்சர் என்கின்ற கொடிய நோயினால் அவதியுற்றுக் கொண்டிருக்கிறார்கள். அதற்கு காரணம் I R L என்கின்ற ஒரு மத்திய அரசு நிறுவனம். இந்த மத்திய அரசு நிறுவனமானது ஒவ்வொரு ஊராக சென்று, ஒவ்வொரு பள்ளிக்கூடங்களுக்கு சென்று நாங்கள் விளையாட்டு உபகரணங்கள் தருகிறோம், உங்களுக்கு கழிவறைகள் கட்டித் தருகிறோம், உங்கள் பிள்ளைகள் விளையாட பூங்காக்கள் அமைத்து தருகிறோம் என்று வலிய சென்று உதவி கொண்டிருக்கிறது. இந்த ஐஆர்எல் ஐஆர்எல் நிறுவனம் அல்லாது எந்த ஒரு மத்திய அரசு நிறுவனமும் இப்படி மக்கள் பணிகளை செய்வதில்லை. இவர்கள் ஏன் இப்போது வலிய வலிய வந்து மக்களுக்கு உதவி செய்கிறார்கள் என்றால், அதை ஆவணப்படுத்தி இந்த சுற்றுச்சூழல் கருத்து கேட்பு கூட்டங்களில் சென்று நாங்கள் மக்களுக்கு பல்வித பல்வேறு உதவிகள் செய்தோம், நாங்கள் தான் மக்களை மீட்க வந்த இரட்சகர்கள் என்று கபட நாடகம் ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். குமரி மக்கள் நாங்கள் இதுவரை வணங்குகின்ற சாமியைத்தான் நம்பிக்கொண்டிருந்தோம். எப்படி I R L நிறுவனம் சொல்கிறது, குமரி மாவட்டத்தின் கடற்கரை கிராமங்கள் மற்றும் அதனை சார்ந்து இருக்கின்ற பகுதிகளில் அணுக்கதிர்வை அணுக்கதிர்வீச்சை பரப்பக்கூடிய மணல்கள் நிறைந்துள்ளன, அருமணல் நிறைந்துள்ளது. அதனை நாங்கள் எடுத்து சென்று எங்கள் ஆலையில் சுத்திகரித்து உங்களுக்கு நல்ல மணலை தருகிறோம் என்று.
வேற யாரும் புகுந்துடக்கூடாது இல்லையா? நான் அதுதான்.
அதன் காரணம் என்ன? அவர்கள் ஒவ்வொரு தேவாலயங்களாக, ஒவ்வொரு மசூதிகளாக, ஒவ்வொரு இந்து தேவாலயங்களில் சென்று நாங்கள் இந்த மக்களுக்கு நன்மை பயக்கத்தான் இந்த மண்ணை எடுத்து சுத்திகரித்துக் கொண்டு திருப்பி தருகிறோம், அதற்கு ஒரு தொகையும் தருகிறோம் என்று சொன்னார்கள். அதை நாங்கள் நம்பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் துவங்கப்பட்ட இந்த I R L நிறுவனத்தை இத்தனை ஆண்டுகளும் மூடாமல் அவர்கள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுது சிக்கல் என்ன?
அதிகப்படியான மக்கள் கேன்சரால் பாதிக்கப்பட்டு ஒவ்வொருவரும் அவதிப்படும் போது தேவாலயங்களில் உள்ள அனைத்து பாதிரியார்களும் இறை மக்களும் பல்வேறு பல்வேறு விதமான போராட்டங்களை நடத்தினார்கள். மனித சங்கிலியை நடத்தினார்கள் மற்றும் பல போராட்டங்கள் நடத்தினார்கள். Naam Tamilar கட்சி பல்வேறு விழிப்புணர்வு ஆர்ப்பாட்டம், போராட்டம், விழிப்புணர்வு பிரச்சுரங்கள் போன்றவற்றை செய்தோம். கடற்கரை கிராமங்களில் இருக்கும் ஒரு சிக்கல் என்னவென்றால், அவர்கள் எந்த கட்சியையும் எந்த கட்சி சார்ந்த போராட்டங்களையும் நடத்த அனுமதிப்பில்லை. தேவாலயங்களில் உள்ள பாதிரியாரும் மற்ற உயர் போதகர்களும் சொல்லுகின்ற பேச்சை கேட்டு போராட்டங்கள் இப்போது தோய்வடைந்த நிலையில் உள்ளது. காரணம் என்ன? I R L நிறுவனம் இப்பொழுது மறைமுகமாக ஒவ்வொரு தனிநபரையும் நிறுவனங்களையும் சென்று ஐந்து லட்சம் விற்கக்கூடிய இடத்திற்கு ஐம்பது லட்சம் தருகிறோம். அதாவது செட்டில்மெண்ட் நடந்து கொண்டிருக்கிறது. செட்டில்மெண்ட் என்றால் கருத்து கேட்பு கூட்டத்தை தற்காலிகமாக ஒத்தி வைத்துவிட்டு யாரெல்லாம் பிரச்சனை செய்கிறார்களோ அவர்களை செட்டில்மெண்ட் செய்துவிட்டு நிச்சயம் ஒரு நாள் இந்த மண்ணிலிருந்து இந்த அருள் மணலை எடுத்து செல்லவே அவர்கள் திட்டமிட்டுள்ளார்கள். மக்கள் விழித்துக் கொள்ள வேண்டும். நாங்கள் இதுவரை வணங்குகின்ற சாமியை நம்பினோம். இனிமேல் நாங்கள் வாழுகின்ற பூமியைத்தான் நம்பி எங்களை நாங்கள் தற்காத்துக் கொள்ள வேண்டும். நன்றி. Naam Tamilar.
அடுத்ததாக மாநில கொள்கை பரப்பு செயலாளர் சாட்டை துரைமுருகன் அவர்கள்.